உன்னை பொறுத்த வரைக்கும் நீ நியாயமா நடந்துக்கிறியா, அதுதான் உனக்கு முக்கியம். நியாயமா நடந்துக்கிறியா, உன் கணவன் மேல நீ அன்பு வச்சிருந்தியா, அந்த அன்பு அவருக்கும் இருந்த போது நான் அன்னைக்கே சொன்னதான், உனக்கு பிடிக்கலன்னா அந்த குடியை அவர் நிறுத்தியிருக்கலாம். அவருடைய குற்ற உணர்ச்சிக்கு அவர் அவரை தண்டிச்சுக்கினதுக்கு நீ தான் தண்டனை அனுபவிச்ச கடைசியில. ஸோ இது அவங்களுக்கு உணரணும். அப்பா அம்மாக்களுடைய கடமை பையனை நல்லா வளர்க்கணும், பெண்களையும் நல்லா வளர்க்கணும், தைரியமா வளர்க்கணும். கல்யாணன்றது பார்ட்னர்ஷிப் தானே தவிர்த்து ஒருத்தர் ஒருத்தர் திருத்திக்கிறதும் கிடையாது, ஒருத்தர் ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஹெல்தி ஃபேமிலி இருந்தால் மட்டும்தான் வரப்போகிற அடுத்த ஜென்ரேஷன்ஸ் வந்து ஒரு ஹெல்தி மைண்ட் செட்டோட வருவாங்க. இதுதான் நான் நிறைய பேருக்கு சொல்லிட்டு இருக்கேன்.
இந்த ஆண் பெண்ணு வரும்போதே இந்த ஆண் வந்து பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்குறான்னு ஒரு விஷயம் அந்த காலத்துல இருந்து. ஓகே, அப்போ அங்க ஓ பெண்ணை கல்யாணம் பண்ணும்போது அந்த ஆணை குளோரிஃபை பண்ணுறது, அதுவும் கொஞ்சம் வசதி கம்மியா இருக்கிற ஒரு பொண்ணு இல்லை படிச்சிருக்கலைன்னா அங்கேயே அந்த பொண்ணை வந்து ரொம்ப இன்டெப்டடா ஃபீல் பண்ண வைக்கிறது. ஓ இப்படி ஒரு பையன் கிடைச்சது உனக்கு. எங்கிட்ட எவ்வளோ தடவை சொல்லியிருக்காங்க தெரியுமா? நான் சின்னதாக நான் கல்யாணம் பண்ணி வரும்போது எனக்கு 10th படிக்கும்போது எனக்கு நிச்சயம் ஆயிடுச்சு.